Hi, welcome to learn English. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரான்ஸ்லேஷன் பண்ண போகிறோம். அவர்கள் சத்தமிட்டால் அவர் வருவார். இதை இங்கிலீஷில் சொல்லணும். If they shout, he will come. இந்த மாதிரி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய Spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இது தேர்ட் வீடியோ. ஃபஸ்ட்டு ரெண்டு வீடியோ டூ வேர்ப்ஸ் ரிலேட்டடாக இந்த சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு டூ வீடியோஸ் பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் லேர்ன் பண்ணுறது. சின்னதாக ஒரு ரீகால் பண்ணிக்கலாம். He sleeps, அவர் தூங்குகிறார். இப்போ ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கிறாரு, அவர் தூங்குகிறார் அப்படின்னு நீங்கள் சொல்லணும் இங்கிலீஷில். அப்போ he sleeps present tense use பண்ணி சொல்கிறீங்க. அந்த ப்ரெசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுறப்ப முக்கியமான அந்த ரூல் அப்ளை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டூ வீடியோஸில் அந்த ரூல்ஸ் பற்றி பார்த்தோம். அதாவது சிங்குலர் சப்ஜெக்ட் வந்தால் வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். He sleeps. He does not sleep, இது negative form. If he does not sleep, அந்த if அப்படிங்கிறது என்றால் அப்படிங்கிற மீனிங் கொடுக்குது. அவர் தூங்கவில்லை என்றால், if he does not sleep, நான் வருவேன், I will come. Last வீடியோவில் இதை பேஸ் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணோம். இந்த வீடியோவில் if conditions apply பண்ணி ஒரு லாங் சென்டென்ஸ் எப்படி எழுதுறது, எப்படி பேசுகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அகைன் சொல்கிறேன், லாஸ்ட்டு டூ வீடியோஸ் பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அதில் இருக்கிற எக்ஸசைசஸ் பண்ணிவிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களால் சென்டென்சஸ் ட்ரான்ஸ்லேட் பண்ண முடியும். Now look at this Tamil sentence. அவர்கள் படிக்கவில்லை என்றால் அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இந்த முழு வாக்கியத்தை ரெண்டாக பிரிக்கிறோம். அவர்கள் படிக்கவில்லை என்றால் அது ஒரு பார்ட், அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள் இது ஒரு பார்ட். அவர்கள் படிக்கவில்லை என்றால் அப்படின்னா அது நிகழ்காலம். என்றால் அப்படிங்கிறது தான் இஃப். இப்போ அந்த இஃப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற வாக்கியத்தில் பாருங்கள், அந்த இஃப்பை எடுத்துட்டு தே டூ not study அப்படின்னா என்ன அர்த்தம்? தே டூ not study அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க படிக்கவில்லை. அப்போ அந்த if add பண்ண உடனே அந்த வாக்கியம் எப்படி மாறுது அப்படின்னா அவர்கள் படிக்கவில்லை என்றால் அப்படின்னு மாறிடுது. இந்த ஸ்டடி அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஈட் அப்படின்னு வச்சுக்கிருவோம். They do not eat, சாப்பிடவில்லை, அவர்கள் சாப்பிடவில்லை. If they do not eat அப்படின்னா அவர்கள் சாப்பிடவில்லை என்றால் அப்படின்னு மாறிடுது. ஓகே, அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அடுத்த வாக்கியம் they will not understand. இந்த இடத்துல Simple Future டென்ஸ் கொண்டு வர்றோம். ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி if conditions use பண்ணி சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்லேயும் Simple Future டென்ஸ் யூஸ் பண்ணியும் லாங் சென்டென்ஸ் பேசலாம். If they do not study, they will not understand. இப்போ தே அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக ஹீ அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கிருவோம். இப்போ ஒரு ஆள், ஒருத்தர் தான், அப்போ சிங்குலர், அப்போ டூ வராது, டஸ் வரும். இதை தான் நம்ம லாஸ்ட் டூ வீடியோஸில் பார்த்தோம். If he does not study, he will not understand.
இப்போ நீங்கள் இந்த வாக்கியத்தை இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ண போகிறீங்க. If condition use பண்ண போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும். கிராமர் மிஸ்டேக் வருது, சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண முடியல அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் பார்த்து மிஸ்டேக் இருந்தால் திருத்திக்கலாம். நீங்கள் சரியாக செய்தால், if you do right, உங்களுக்கு சரியான பலன் கிடைக்கும். You will get correct result. If you do right, you will get correct result. Next sentence, அந்த மாணவர்கள் வந்தால் நான் கற்றுக் கொடுப்பேன். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த if condition இருக்கிற அந்த ஃப்ரேஸ் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. I will teach அப்படிங்கிற அந்த சென்டென்ஸ் Simple Future டென்ஸில் இருக்குது. If the students come, I will teach. இந்த இடத்துல ஸ்டூடெண்ட்ஸ்னு இருக்கிறதுனால கம் அப்படின்னு வருது. அதவே ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருந்துருந்துச்சுன்னா, அதாவது சிங்குலர் இருந்தால் கம்ஸ் அப்படின்னு வரும். அவர் போனால் நான் வரமாட்டேன். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். If he goes, I will not come. If he goes, simple present tense, I will not come, simple future tense. நீ நன்றாக சாப்பிட்டால் நீ ஆரோக்கியமாக இருப்பாய். If you eat well. இந்த யூ அப்படிங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. நீங்கள், நீ, ரெண்டுக்குமே யூ தான். ஒருத்தர் இருந்தாலும் யூ தான், நிறையா பேர் இருந்தாலும் யூ தான். ஸோ இந்த இடத்துல பன்மை அப்படின்னு இருக்கிறதுனால ஈட் அப்படின்னு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நமக்கு பணம் தேவை என்றால் நாம் கடினமாக உழைப்போம். If we need money, we will work hard. If we need money, அது ஒரு phrase. We will work hard, அது ஒரு சென்டென்ஸ். அகைன் வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாக்கியத்தை ஃப்ரேம் பண்ணுங்க. If he does not pay money, அவர் பணம் செலுத்தவில்லை என்றால், he will not get the box, அவருக்கு அந்த பெட்டி கிடைக்காது. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நீங்கள் நன்றாக பயிற்சி செய்தால் நீங்கள் ஆங்கிலம் பேசுவீர்கள். If you practice well, you will speak English. நீங்கள் நன்றாக பயிற்சி செய்தால் நீங்கள் ஆங்கிலம் பேசுவீர்கள். ஸோ ஒரு சிம்பிளான structure, simple present tense and simple future tense. Simple present tense use பண்ணுறப்ப ரூல்ஸ் அப்ளை பண்ணோம். ஃபஸ்ட்டு 2 வீடியோஸில் அதை கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் ஒரு லாங் சென்டென்ஸ் ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.